அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி, தை மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மாதத்தின் முதல் தேதி அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த முதல் தேதி அப்படிங்கிற நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு சில மங்கள பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கணும், மேலும் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும் என்பதெல்லாம் வந்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. நம்மையும் வந்துட்டு ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போன்ற சில விஷயங்கள் வந்து நம்ம செய்யறது. இப்போ கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமா இந்த பிப்ரவரி ஒன்னானது விநாயக பெருமான் வழிபாட்டுக்குரிய வளர்பிறை சதுர்த்தி நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம எப்படியும் வந்து கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய தான் போகிறோம். கரெக்டாக இன்னைக்கு விநாயக பெருமானுக்கு உரிய சதுர்த்தி திதியும் இருக்குது, அதுவும் வளர்பிறை சதுர்த்தியும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் விநாயக பெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்து அருகம்புல் மாலை வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு வந்துட்டு சமர்ப்பணம் செய்யுங்க. முடிஞ்சால் வீட்லேயே சுண்டல் நிவேதனம் நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக வந்துட்டு கொடுக்கலாம். இப்படி அருகம்புல் மாலையை நீங்கள் சாமிக்கு சமர்ப்பணம் பண்ண பிறகு கோவில் அர்ச்சகர்கிட்ட சொல்லி அந்த அருகம்புல்லிலிருந்து கொஞ்சம் வந்து உங்கள் கையில் பிரசாதமாக வந்து கொடுக்க சொல்லுங்க. இப்போ நீங்கள் கொண்டு வர இந்த அருகம்புல்லை உங்களுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்திலும் நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வைப்பதன் மூலமாக வற்றாத செல்வம் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வீட்டில் எப்போதுமே நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், பணவசியம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சில மூலிகைகளுக்கு தான் இந்த மாதிரி பணவசிய சக்தி வந்து உண்டு. அதில் இந்த அருகம்புல்லும் ஒன்று. ஏற்கனவே நம்முடைய சேனலில் நிறைய அருகம்புல் பரிகாரமெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு கோவிலுக்கு போய் கும்பிட்டுட்டு அந்த அருகம்புல்லை நீங்கள் கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதன் பிறகு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகம்புல் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பறித்து கழுவிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதை நீங்கள் எடுத்து கூட பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். இதை வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள். இதில் நம்ம எப்போதுமே மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கும்போது கல்லுப்பு வந்து வாங்குவோம். இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாளில் இந்த ஒன்றாம் தேதி இருக்கிறதுனால நம்ம கல்லுப்பு வந்துட்டு வாங்க வேண்டாம். எப்பவும் போல் வெல்லம் வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், மஞ்சள் தூள் வாங்கலாம். சனிக்கிழமையாக இருக்கிறதுனால பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது போன்ற பணவசிய தாந்திரிக பொருட்கள் வந்து வாங்கி வைக்கிறது சிறப்பு. இப்போ நான் சொன்ன இத்தனை பொருட்களும் வாங்கலினா கூட ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரியாவது நீங்கள் வாங்கி வைக்கிறது விசேஷமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, அடுத்ததாக மாதத்தின் முதல் தேதி என்று பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு வேணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பணம் வந்து தங்கவே தங்காது. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் கையில் வந்து காசே நிற்காது. ஓட்டக்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது எவ்வளவு காசு கொடுத்தாலும் உடனே அவங்க வந்து செலவு பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு வன வரவேண்டிய அந்த பணமானது தடைப்பட்டுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்துக்காக நம்மகிட்ட இருந்து மற்றவங்க பணம் வாங்கிட்டு போயிருப்பாங்க. திரும்ப நம்ம கேட்கும்போது இப்போ தரேன் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லி தட்டி போயிட்டே இருக்கும். தருவாங்களா தரமாட்டாங்களாங்கிற ஒரு குழப்பத்தோடு தான் நாமளும் வந்து நாட்களை வந்து நகர்த்திட்டு போவோம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது ஒன்று சாங்ஷன் பண்ணி இருப்பாங்க. ஆனால் வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால அது வந்துட்டு தடையாயிட்டே போயிருக்கும், தரமாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கம்பெனியில் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த கம்பெனியை விட்டுட்டு வேற ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அங்கே போன மாதம் நம்ம சம்பாதிச்சு வச்சா அந்த பணத்தை அவங்க தருவாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்க அதையும் வந்து இழுத்தடிப்பாங்க. இது போல் இழுபறி ஆகாமல் நமக்கான தொகையானது தடையில்லாமல் நம்மளை வந்து சேர்வதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமுமே பார்க்க தேவையில்லை. குறிப்பாக ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செஞ்சிடலாம். மேலும் இதுக்கு நீங்கள் குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இன்று காலையிலிருந்து இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் இந்த மெத்தடை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பட்டை பொடி தான் தேவைப்படுது. இந்த பட்டை பொடியை வச்சு நம்மளுடைய சேனலில் நிறைய விதமான பரிகாரங்கள் வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா இதனுடைய நறுமணத்திற்கு பணவசியம் ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் இந்த பட்டையை வந்து பவுடராகவே வந்து விற்றுட்ருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் வந்து அதில் ஒரு சின்ன பேக்கெட் வாங்கிட்டு வந்து கூட இது போல் தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட பட்டை வந்து பவுடராக இல்லை அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துக்கோங்க. அதை மிக்சர் ஜாரில் போட்டோ அல்லது இடிக்கல்ல போட்டோ நல்லா வந்து கொட்டி பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ணணுன்ட்டு கூட கிடையாது. ஓரளவுக்கு நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது.
பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமானது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாள் அப்படிங்கிறது பெருமாளுக்குரியதாக இருக்குது இல்லையா? இந்த நாளில் இந்த முதல் தேதி வந்திருக்கிறதுனால நம்ம பணவசியம் தரக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பணவரவு நமக்கு ஏற்படும். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது பத்து ரூபாவாக இருக்கலாம், இருபது ரூபாவாக இருக்கலாம், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த ரூபாய் நோட்டில் நம்ம எடுத்து வச்ச இந்த பட்டை பொடியும் மஞ்சத்தூளும் அல்லது பட்டை பொடியும் பச்சை கற்பூரமும் இது ரெண்டையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதைய உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. இடது கையில் ரூபாய் நோட்டு, இப்போ இதுக்கு மேலே இந்த மிக்ஸ் பண்ணின பொடி. இப்போது அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த பவுடர் மேலேயே இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போடுங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். நமக்கு எப்போதுமே பணவரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம போடுறோம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு முறை தோணுதோ அவ்வளவு முறை வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை இந்த பட்டை பொடியில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ உள்புறம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வெளியில் நின்றுக்கணும், ஆனால் பார்த்து நிற்கக்கூடிய திசைன்னு பார்க்கும்போது வீட்டை பார்த்த மாதிரி வந்துட்டு நீங்கள் நிற்கணும். இப்போது இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு எவ்வளவு ஃபோர்ஸாக இந்த பொடியை வந்து ஊத முடியுமோ அவ்வளவு வேகமாக வந்துட்டு நீங்கள் ஊதுங்க. நீங்கள் இப்படி ஊதும்போது அது உங்களுடைய வீட்டில் ஹாலில் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஃபாஸ்ட்டாக வந்து விழுகிற மாதிரி ஊதுங்க. அதாவது கொஞ்சம் என்ட்ரன்ஸில் தான் விழுகும், பரவாயில்ல, ஆனால் முழு ஃபோர்ஸையும் பயன்படுத்தி நல்லா வந்து நீங்கள் ஊதி விடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், நம்ம இப்படி ஊதி விட்டதுக்கப்புறமா வீடு வந்து பெருக்கக்கூடாது, துடைக்கக்கூடாதுங்க. அதனால் உங்களுக்கு நாளைக்கு வீடு துடைக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. ஏன்னா இதை நம்ம இன்றைக்கி ஊதி விட்டோம் அப்படிங்கும்போது நாளைக்கு வரைக்கும் இதை அப்படியே தான் நம்மளுடைய வீட்டில் வந்து இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து முன்னாடியே வீடு பெருக்கிறது, துடைக்கிறது இதெல்லாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து இதை செய்யுங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து எப்பவும் போல் உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த மெத்தடை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.